திமுகவை வன்மையாக எதிர்த்துதான் தேமுதிகவை ஆரம்பித்தார் விஜயகாந்த். தான் ஆக்டிவாக இருந்த கடைசி நாள் வரையில் திமுகவுக்கு மிகப்பெரிய அரசியல் நெருக்கடியாகத்தான் இருந்தார் கேப்டன். ஆனாலும் அவர் மறைந்த நாளில் மிகப்பெரிய மரியாதை தந்தது திமுக. முதல்வர் 2 முறை நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினார். அமைச்சர்கள் மற்றும் திமுகவின் தலைமை குடும்பத்தினர் கூட நேரில் சென்று இறுதி மரியாதை செலுத்தினர். மேலும் அன்றைய நாளில் விஜயகாந்தின் பிரம்மாண்ட இறுதி ஊர்வலம் மற்றும் நல்லடக்கம் ஆகியவற்றிற்கு பிரேமலதா கேட்ட கோரிக்கைகளை எல்லாம் ஸ்டாலின் நிறைவேற்றிக் கொடுத்தார். இவற்றின் மூலம் தேமுதிகவுடன் லோக்சபா தேர்தலில் கூட்டணி வைக்க திட்டமிட்டிருக்கிறார் ஸ்டாலின் என்று அப்போதே பேசப்பட்டது. மேலும் பிரேமலதாவும் நன்றி உணர்வோடு திமுகவிடமே கூட்டணி வைப்பார் என்றும் சொல்லப்பட்டது. ஆனால் அப்படி எதுவும் நடக்கவில்லை. மாறாக தேமுதிக எனும் கட்சிக்கு இனி சரிவு, சறுக்கல், வீழ்ச்சிதான் என்று ஜெயலலிதாவால் சபிக்கப்பட்டு வீழ்ச்சி கண்ட அக்கட்சி அதிமுகவுடன் கூட்டணி வைத்தது. தனது மகன் விஜயபிரபாகரனுக்கு அக்கூட்டணியில் விருதுநகர் சீட்டை வாங்கிக் கொடுத்தார் பிரேமலதா. அம்மக்களவை தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் சிட்டிங் எம்பி மாணிக்கம் தாக்கூர், தேமுதிக அதிமுக கூட்டணி சார்பில் விஜயபிரபாகரன், பாஜக சார்பில் ராதிகா சரத்குமார் ஆகியோர் பிரதான கட்சிகளின் வேட்பாளர்களாக போட்டியிட்டனர். ஸ்டார் வேட்பாளர்களின் முற்றுகையில் விருதுநகர் தொகுதி தமிழகத்தின் முக்கிய தொகுதியாக கவனம் பெற்றது. எதிர்பார்த்தது போலவே அதிமுக கூட்டணியில் இருந்த தேமுதிக வேட்பாளர் விஜயபிரபாகரன், திமுக கூட்டணியில் இருந்த காங்கிரஸ் வேட்பாளர் மாணிக்கம் தாக்கூர் இருவருக்கும் இடையே கடும் போட்டி நிலவியது. இறுதியில் 4379 வாக்குகள் வித்தியாசத்தில் காங்கிரஸ் விருதுநகர் தொகுதியை கைப்பற்றியிருக்கிறது. இந்த நிலையில் தேமுதிக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா, விருதுநகரில் விஜயபிரபாகரன் தோற்கவில்லை, தோற்கடிக்கப்பட்டுள்ளார், வீழ்ச்சியடையவில்லை, வீழ்த்தப்பட்டிருக்கிறார். இதுதான் உண்மை. விஜயபிரபாகரன் சூழ்ச்சி செய்யப்பட்டு தோற்கடிக்கப்பட்டுள்ளார். அதற்கு ஆதாரம் இருக்கிறது. வாக்கு எண்ணிக்கையின் போது வாக்கு எண்ணும் மையத்தில் சொல்லப்பட்ட அறிவிப்புகளுக்கும் ஊடகங்களில் சொல்லப்பட்ட அறிவிப்புகளுக்கும் ஏகப்பட்ட முரண்பாடுகள் இருந்தது. வாக்கு எண்ணும் மையத்தில் பல முறைகேடுகள் நடந்ததாக அங்கிருக்கும் அதிகாரிகளே சொன்னார்கள். அங்கு ஆட்சியர் மதிய உணவு இடைவேளைக்கு பிறகு பல்வேறு தரப்பிலிருந்து எனக்கு நிர்பந்தங்கள் அதிகமாக இருக்கிறது, என்னால் சமாளிக்க முடியவில்லை, அதனால் என் போனை சுவிட்ச் ஆஃப் செய்ய போகிறேன் என கூறி 2 மணி நேரம் வாக்கு எண்ணிக்கையை நிறுத்துகிறார். அப்படியானால் ஆட்சியரை செயல்பட விடாமல் தடுத்தது யார்? தேர்தல் முடிவு அறிவிக்கும் முன்பே முதல்வர் 40 தொகுதிகளிலும் திமுக கூட்டணி வென்றது என்கிறார். முதல்வர் அறிவிக்கும் முன்னர் 4 தொகுதிகளில் வாக்கு எண்ணிக்கை தொடர்ந்து கொண்டுதான் இருந்தது. எதனை வைத்து முன்கூட்டியே வென்றுவிட்டோம் என கூறினார் என்பதை முதல்வர் ஸ்டாலின் விளக்க வேண்டும். ஏனென்றால் விருதுநகர் தொகுதியில் நள்ளிரவு வரை வாக்கு எண்ணிக்கை நடைபெற்றது. நள்ளிரவு 1 மணிக்கு மேல்தான் மாணிக்கம் தாக்கூர் அங்கு வெற்றி சான்றிதழை வாங்கினார். தேமுதிக அதிமுக நிர்வாகிகள் வாக்கு எண்ணிக்கையை நிறுத்த வேண்டும் என கோரினர். ஆனால் ஆட்சியர் உள்ளிட்ட அதிகாரிகள் மிரட்டும் துணியில் காவல்துறை படையை இறக்கினர். இதனால் தான் விஜயபிரபாகரன் தோல்வியில் சூழ்ச்சி செய்யப்பட்டுள்ளது என்கிறேன். விருதுநகரில் மறுவாக்கு எண்ணிக்கை கோரி தேர்தல் ஆணையத்தில் முறையிட்டுள்ளோம். நீதிமன்றத்திற்கு சென்றால் உடனே தீர்வு காண முடியாது என தெரிவித்திருக்கிறார். கேப்டன் இருந்திருந்தா விருதுநகர் காட்சி எப்படி இருந்திருக்கும்?